அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருவர் நான் இல்லாம இது நடக்காதுன்னு நினைச்சாண்டா முதல் விஷயமே அவனுக்கு உணர்த்துறது தான், நீ இல்லாம தான் இது நடக்கும் என்றது. பெருமை என்பது ஒரு துளி கூட நமக்கு வந்தேன்னா அது அல்லாஹ்வோட மோதிரம்னு அர்த்தம். அல்லாஹ்வோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ அவருடைய ஒட்டகம் அதுபா என்ற ஒட்டகம் வந்து என்னது, அது வந்து தோல்வி அடையாது. அப்ப அந்த நேரத்துல இன்னொரு ஒட்டகத்தை கொண்டு எங்கேயோ வந்து கிராமப்புறவாசி வந்து போட்டி போடுவோமான்னு கேட்டாங்க. ஓட்ட போட்டி நடக்குது. வேக ரேஸ்ல என்ன செஞ்சிருது, ரசூலுல்லாஹோட ஒட்டகம் வளமையாக பிரபல்யமான ஒட்டகம் தோல்வி அடைஞ்சிச்சு. தோல்வி அடைந்த உடனே நபித்தோழர்களுக்கு அது பெரிய ஒரு பாரமாயிட்டு. இப்படி பாரமாகினா நம்ம அரசியல் தலைவருக்கு என்ன சந்தர்ப்பம், வெற்ற அந்த ஒட்டகத்துல காலை அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, விஷயத்தை முடிச்சுப்பாங்க. ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ஒரு செய்தியை உணர்த்துறாங்க நபித்தோழர், ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிஅ ஷைஉ மினல் அர்தி இல்லா வதஅஹுல்லாஹ். இந்த உலகத்தில் எந்த ஒன்று கொஞ்சம் உயர்ந்து வந்தாலும் ஒரு முறை தட்டி விடுவது அல்லாஹ்வுடைய கடமை. நாங்க.